அப்பா இயேசுவே, சர்வ வல்லமை உள்ள தேவனே, அப்பா உம்மை ஸ்துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த வாய்ப்பை தந்ததுக்கு நன்றி. இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. இந்த அடிமையை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே இயேசுவே. அப்பா என் தேவனே, நீங்களே வழி நடத்துங்க, இடைப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபிக்கிறேன், ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் அன்பு பெரியது என்ற தலைப்பில் உங்களோட இறை வார்த்தை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். எடுத்து வாசிப்போம். ஏசாயா நூலிலிருந்து 54வது அதிகாரம் 10வது இறைவசனம். மலைகள் நிலைசாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது. ஆமேன். Praise the Lord. ஆண்டவர் இயேசுவோட அன்பு ரொம்ப பெரியது பிரியமானவர்களே. அவரை போல யாரும் நம்மளை நேசிக்க முடியாது. பெற்றோர் பிள்ளைகள் அன்பா இருக்கட்டும், கணவன் மனைவி இடையில் அன்பா இருக்கட்டும், நட்பு உறவா இருக்கட்டும், ஒரு நாள் கூடும், ஒரு நாள் அந்த அன்பு குறையும், ஒரு நாள் இல்லாமல் கூட போகும் அந்த அன்பு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், என்னோட அன்பு ஒரு நாளும் நிலை சாயாது என்று ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். பிரியமானவர்களே, இந்த வேளையிலும் கூட ஏசாயா நூலில் இருந்து 44வது அதிகாரம் 22வது இறைவசனம். உன் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்கள் பனி படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பளித்து விட்டேன். ஆமேன். Praise the Lord. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஊதாரி மைந்தனை பத்தி நம் வேதத்துல வாசிச்சிருக்கிறோம். ஊதாரி மைந்தன் தன் தகப்பன் கொடுத்த சொத்து பணத்தை அனைத்தையும் ஊதாரித்தனமாய் திரிந்து எல்லாத்தையும் கரைத்து விட்டு கடைசியில உணவுக்கு கூட வழி இல்லாத நேரத்தில் நம் தம் தகப்பன் கிட்டே போயிடலாம் என்று ஒரு முடிவெடுக்கிறான். ஒரு மன மாற்றம் அவனுக்குள்ள வருது. தன் தகப்பனை தேடி போகிறான். தகப்பன் தூரத்துல இருந்து தன் மகன் வர்றதை பார்த்து போய் அணைத்து கொண்டு முத்தமிட்டு அவனை ஏற்றுக்கொள்கிறான். எதையும் பழச பத்தி பேசாதபடி, நீ இந்த பணத்தை என்ன செஞ்சன் என்று எதுவும் கேட்காதபடி, அவனை குற்றப்படுத்தாதபடி அவனை அன்போடு ஏற்றுக்கொள்கிறார். அதே போல பிரியமானவர்களே, நீங்களும் உங்க உள்ளத்துல நான் இந்த பாவம் செஞ்சிட்டேன், இந்த குற்றத்துக்கு நான் அடப்பட்டு கிடக்கிறேன், என் கைகள் குற்றமற்றதா இருக்கு, நான் பாவம் செஞ்சிட்டேன், இந்த பாவத்துக்கு எனக்கு மன்னிப்பே கிடையாது என்று உள்ளம் கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? நீங்கள் இந்த பாவத்திலிருந்து நான் இந்த தப்பு செஞ்சிட்டேன்னு சொல்லி நீங்கள் மனம் திரும்பி இயேசு கிட்ட நீங்கள் ஓடி வரும்போது, எப்படி ஊதாரி மைந்தன் தன் தப்பை உணர்ந்து தன் தகப்பன் கிட்ட ஓடி வந்தானோ, அதே போல உங்கள் குற்றங்களையும் பாவங்களையும் நினைத்து நீங்கள் மனம் திரும்பி இயேசு கிட்ட ஓடி வரும்போது ஆண்டவர் உங்களை அன்போடு ஏற்றுக்கொள்கிறார். அவர் அன்புள்ள தேவன், அவருடைய அன்பு பெரியது. அவர் உங்களை மன்னித்து உங்கள் பாவங்களையும் குற்றங்களையும் அகற்றிவிட்டு உங்களை மீட்டுக் கொள்வார் பிரியமானவர்களே. அதே போல யோவான் எழுதிய முதல் திருமுகம் 4வது அதிகாரம் 9வது இறைவசனம். நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம் மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. ஆமென். Praise Lord. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் அவர் மேல் வைத்த அன்புனால அல்ல, அவர் நம் மீது அன்பு வைத்ததனால் தம் ஒரே மகனை நம் பாவத்துக்கு கழுவாயாக இந்த உலகத்துக்கு அனுப்பினார். பிரியமானவர்களே, அவ்வளவு தூரம் ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறார், அன்பு செய்கிறார். அதனால தன் மகனையே பலியாய் கொடுக்க அவர் துணிந்தார். பிரியமானவர்களே, இந்த வேளையிலும் கூட திருப்பாடல் 34:8 தாவீது ராஜா இவ்வாறாக சொல்வார், ஆண்டவர் எத்தனை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள், அவரிடம் அடைக்கலம் புகிறோர் பேர் பெற்றோர் என்று. ஆண்டவரை நீங்கள் சுவைத்து பாருங்கள், அவர் எத்தனை இனியவர், அவருடைய அன்பு பெரியது. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்பை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறார். ஒரு தாயை போல நம்மளை தேற்றுகிறவராய் இருக்கிறார். ஒரு தந்தை போல கண்டித்து திருத்தக்கூடியவராய் இருக்கிறார். உங்க கால்கள் கல்லில் மோதாதபடி, உங்கள் கால்கள் கண்ணில் சிக்காதபடி ஒவ்வொரு நாளும் பாதுகாவலராய் இருக்கிறார், ஒரு துணையாளராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவரோட அன்பை இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பிரியமானவர்களே, அவருடைய அன்பு அவ்வளவு தூரம் பெரியது. நீங்கள் உள்ளத்துல கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? இந்த மாய உலகத்துல நான் சிக்கி கொண்டு அப்பா வேலை படிப்புன்னு சொல்லி போனுக்கு அடிமைப்பட்டு கிடந்து அன்பு ஆண்டவருடைய அன்பை விட்டு நான் விலகி போயிட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நான் அந்த அன்பை ருசிக்காமலே நான் இருந்துட்டேனேன்னு உள்ளம் கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றார், நீ என்னை விட்டு விலகி போனாலும் நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த வேளையிலும் கூட எல்லோரும் கண்களை மூடி அந்த அன்பு நேசரை நோக்கி ஜெபிப்போமா? விசுவாசத்தோடு ஜெபிப்போமா? அப்பா ஆண்டவரே இயேசுவே, அப்பா உம்மை ஸ்துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அப்பா என் தேவனே, உம் அன்பை விட்டு விலகி போன அப்பா ஒவ்வொருத்தரும் இந்த வேளையில ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. இந்த பாவப்பட்ட உலகத்துல இயேசுவே அடிமைப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் அப்பா ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. சாத்தானின் பிடியில சிக்கி கொண்டு அதுல இருந்து வெளியில வர முடியாம உன் அன்பை ருசிக்காதபடியாய் ஆண்டவரே இயேசுவே அவங்கள ஒவ்வொருத்தரையும் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. உங்க அன்பை விட்டு விலகாதபடி ஒவ்வொரு நாளும் உன் அன்பை ருசிக்க, நீர் எவ்வளவு இனியவர் என்று ருசிக்க, உங்க அன்பை ஒவ்வொரு நாளும் ருசிக்க நீங்க கிருபை பண்ணுங்கப்பா, கிருபை பண்ணுங்க. ஒவ்வொருத்தரையும் தொடுங்க, ஆசீர்வதிங்க, இடைப்படுங்க. இந்த ஜபத்தை எல்லாம் என் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜபிக்கிறேன். எம் ஜபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.